எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சக்கை வரட்டி அதை வச்சுண்டு அஞ்சு நிமிஷத்தில் பலாப்பழ பாயசம். சக்கை வரட்டினா என்ன அப்படின்னா, பலாப்பழத்தை வாங்கின்னு வந்து அதை கூட வெல்லம் சேர்த்து நல்லா கிளறி ஒரு ஆறு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த சக்கை வரட்டி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேங்க. அதனுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அந்த மாதிரி சக்கை வரட்டி செஞ்சு காமிச்சிருந்தேன் இல்லையா, அதை வச்சுண்டு நினச்ச நேரத்தை நம்ம பலாப்பழ பாயசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். செய்யறது ரொம்ப ரொம்ப சுலபம், டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். இந்த பலாப்பழ பாயசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்துட்டு எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கலாம். சக்கை வரட்டி வச்சுட்டு பலாப்பழ பாயசம் செய்யறதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், அதாவது பலாப்பழமும் வெல்லமும் சேர்த்து கிளறி வச்ச சக்கை வரட்டி எடுத்து வச்சுட்டு இருக்கேங்க. இதனுடைய லிங்க் தரேன் உங்களுக்கு. பலாப்பழ சீசன் இருக்கிறப்ப ஒரு ரெண்டு பலாப்பழத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். சீசன் இல்லாதப்ப நம்ம தேங்காய், அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சைலாம் நெய்யில் வறுத்து போட்டுக்கலாம். இப்போ சீசன் இருக்கிறதுனால ரெண்டு பலாப்பழத்தை சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். இந்த பாயசத்துக்கு ஒரு மூடி நல்லா விளைஞ்ச தேங்காய் எடுத்து துருவி முதல் பால் ஒரு கப்பும் ரெண்டாம் பால் மூணாம் பால் சேர்ந்து ஒரு ஒன்றரை கப்பு எடுத்து வச்சுட்டு இருக்கேங்க. இந்த தேங்காய் பால் எடுத்து நம்ம ரெடி பண்ணிட்டா சக்கை வரட்டி இருந்தால் அஞ்சு நிமிஷத்தில் இந்த பலாப்பழ பாயசத்தை செஞ்சு முடிச்சுடலாங்க. இந்த பலாப்பழ பாயசம் செய்கிறப்ப நான் கொஞ்சம் ஜவ்வரிசி சேர்த்துக்க போகிறேங்க. ஜவ்வரிசி சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் நீங்கள் இதை சேர்த்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். மாவு ஜவ்வரிசியோ இல்லைன்னா நைலான் ஜவ்வரிசின்னு சொல்லுவாங்க, சின்ன சைஸு அந்த மாதிரி இருந்தால் நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த நைலான் ஜவ்வரிசியை நான் டைரெக்டாக இப்போ குக்கரில் கொஞ்சம் தண்ணி விட்டு ஒரே ஒரு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுட்டு அந்த விசில் ரிலீஸ் ஆனோடனே, அந்த வெயிட் ரிலீஸ் ஆனோடனே சூடாக இருக்கிறப்பயே ஐஸ் க்யூப் இல்லைன்னா நார்மல் வாட்டர் போட்டுட்டோம்னா அந்த கஞ்சித்தன்மை இல்லாமல் இருக்குங்க. கஞ்சித்தன்மையோடு அந்த பாயசம் பண்ணிங்கன்னா எவ்வளோ நம்ம செஞ்சாலும் ஸ்வீட்டும் போகாது, ரொம்ப கஞ்சி மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கூல் வாட்டர் சேர்த்துட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு வாணலி எடுத்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் எதுக்காக அப்படின்னா நீங்கள் முந்திரி பருப்பு, தேங்காய், திராட்சை வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி என்ன பண்ணுறேன், பொடி பொடியாக நறுக்கி வச்சு அந்த பலாப்பழத்தை நெய்லேயே நல்லா வதக்க போகிறேன். இதை தனியாக வேக வைக்க வேண்டாம், நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி நெய்யில் வறுத்துட்டு சக்கை வரட்டி சேர்த்து கொஞ்சம் ரெண்டாம் பால் மூணாம் பாலும் சேர்த்து கொதிக்க வைக்கிறப்ப இந்த பலாப்பழம் நல்லா வெந்துடுங்க. இப்போ பாருங்கள், எடுத்து வச்சுருக்கிற அந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் சக்கை வரட்டி அப்படியே சேர்த்து விடலாம். திரும்பவும் நம்ம அந்த நெய் கூட இந்த சூடாக இருக்கிற வாணலியில் கிளறப்ப நல்லா இளகி கொடுத்துருங்க. அந்த மாதிரி இளகி கொடுக்குற வரைக்கும் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் சிம் ஃப்ளேமில் நல்லா வதக்கணுங்க. இன்னும் நல்லா சுலபமாக இளகிறதுக்கு என்ன பண்ணலாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துப்போங்க. தண்ணி சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு அந்த வெல்லம்லாம் வெல்லம் அந்த சேர்த்த பலாப்பழம்லாம் நல்லா இளகி கொடுத்து அதுவே பார்க்கறதுக்கு உங்களுக்கு பாயசம் மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த கலரை பாருங்கள். சக்கவரட்டிங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. நிறைய பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்து அந்த ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளை கரைசல் சேர்த்து நெய் விட்டு அந்த ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் சேர்த்து கிளறி வச்சா போருங்க. நினச்ச நேரம் இந்த பாயசம் பண்ணலாம். இப்போ பாருங்கள், அந்த தண்ணி விட்டு இலகுனதுக்கப்புறம் ரெண்டாம் பால் மூணாம் பால் சேர்த்து அந்த ஒன்றரை கப்பு தேங்காய் பாலை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போருங்க. இப்போ பாருங்கள், நான் அந்த ஜவ்வரிசி வேக வச்சதை காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். நான் எந்த அளவுக்கு பாயசம் பண்ணுறேனோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நான் எப்போதுமே ஜவ்வரிசி வேக வச்சு ஸ்டோர் பண்ணிவிட்டு இளநீர் பாயசம், நுங்கு பாயசம், இந்த மாதிரி பழாப்பழ பாயசத்துக்கெலாம் சேர்த்துப்பேங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஜவ்வரிசி அங்கங்கே அப்படியே உங்களுக்கு சாப்பிட்றப்ப அந்த வாயில் தட்டுப்படும், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வேண்டாம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்செடுத்து அந்த ஜவ்வரிசி முழுக்க அந்த வெல்லத்தை அப்சர்வ் பண்ணி கலரே சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு நமக்கு கொதிச்சதுக்கப்புறம் அடுத்தது முதல் பால், முதல் தேங்காய் பால் சேர்த்துட்டு நம்ம ஒரு ஒரு நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதுங்க. இப்போ தேங்காய் பால் எங்களால் எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் அடுப்பை நிறுத்திட்டு நார்மலாக நம்ம காய்ச்சின பாலை கூட சேர்க்கலாங்க. சேர்த்துட்டு கிளறி வச்சா போதும். இதில் பார்த்தீங்கன்னா சக்கை வரட்டிலே உங்களுக்கு ஏலக்காய், சுக்கு பொடிலாம் சேர்த்து கிளறதுனால தனியாக நமக்கு இது வாசனை பொருட்கள்லாம் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க. அஞ்சு நிமிஷத்தில் சக்கை வரட்டி மட்டும் இருந்தால் இந்த பழாப்பழ பாயசம் சீசன் இல்லாத நேரத்தில் கூட நினச்ச நேரம் நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் பார்ப்போம். Thank you viewers.